நம்ம நண்பர் ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து திண்டிவனத்தில் இருக்கார். அவருக்கு வந்து ஃபேஸ்புக்கில் ஒரு ரிக்வெஸ்ட் வந்திருக்கு. அந்த ரிக்வெஸ்ட் வந்து பொண்ணு ஃபோட்டோடு வந்திருக்கு. பொண்ணு ஃபோட்டோன்றதுனால இவர் என்ன பண்ணிட்டுருக்காரு, ரிக்வெஸ்ட்டை அக்செப்ட் பண்ணிட்டார். அக்செப்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த பொண்ணு கூட ஒரு ரெண்டு மாதமாக பேசிகிட்டு இருந்திருக்காரு. பொண்ணு வந்து ஃபாரின்லேருந்து தான் பேசியிருக்கு. அதாவது இங்கிலீஷில் தான் பேசியிருக்கு, ஃபாரின் லாங்குவேஜ் இங்கிலீஷில் தான் பேசியிருக்கு. இதில் என்னென்னா, அதாவது அந்த லண்டன் ஸ்லாங் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்லாங்லேயே பேசியிருக்கு அழகாக. சரி ஓகே, இவரும் என்ன பண்ணார், கூடவே பேசிட்டு இருந்திருக்காரு. பேசிட்டு ஒரு மூ த்ரீ மந்த்ஸு கழிச்சு ரொம்ப டீப்பாக பேசியிருக்காரு. ரொம்ப இதுவாக கூட பேசியிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். என்னாச்சுன்னா, நான் வந்து செ இந்த மாதிரி சென்னைக்கு வரேன்னு சொல்லிட்டு ஃப்ளைட் டிக்கெட்லாம் அனுப்பிச்சிருக்காங்க. நான் கிளம்பிட்டேன், ஏறிட்டேன், ஃப்ளைட் ஏற போகிறேன் அப்படின்னு சொல்லி ஃப்ளைட் டிக்கெட்லாம் அனு அனுப்பிச்சி அது வரா மாதிரி எல்லாமே காட்டியிருக்காங்க. அது மாதிரி சென்னையில் வந்து இறங்கிட்டு இருக்காங்க. இறங்குன உடனே அங்கேருந்து கால் பண்ணி என் நண்பருக்கு ஃபோன் பண்ணி அழுதுருக்காரு. அழுதுருக்காங்க அந்த லேடி. என்னென்னா, இந்த மாதிரி என்கிட்ட வந்து பவுன்ஸாக தான் இருக்குது, நான் வந்து அதை வித்ட்ரா பண்ணோன்னா இப்போ எனக்கு வந்து சிக்ஸ்டி செவன் தௌசண்ட் வந்து கட்டணும், என்கிட்ட பேமெண்ட் இப்போ வந்து இந்தியன் ருப்பியாக இல்லை, ஃபுல்லாக பவுன்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அழுதுருக்கு. இந்த மாதிரி நான் வெளியே வரத்துக்கு கூட எனக்கு காசு இல்லை. இவர் என்ன பண்ணியிருக்காரு, சரி அழுதுருக்கு, இந்த மாதிரி வந்து இது முன்னாடி நான் வந்துடுவேன் சென்னைக்கு, இந்த நாளில் நீங்கள் வந்து ரூம்லாம் போட்டுருங்க, எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருங்க, நம்ம ஒரே ரூமில் ஸ்டே பண்ணுற மாதிரிலாம் பேசியிருக்காங்க. சரி இவரும் என்ன பண்ணியிருக்காருன்னா ஓகேன்னு சொல்லிட்டு ரூம்லாம் போட்டுட்டு எல்லாமே பண்ணிவிட்டு காசு இல்லைன்னு சொன்னோடனே சரி என்கிட்ட அறுபத்தஞ்சி எழுபதாயிரம் இல்லை, இருபத்தஞ்சாயிரம் இப்போதைக்கு போட்டு வரேன்னு சொன்னீங்கன்னா பல்லாவரம் பிரான்ச் எஸ்பிஐயில் போயிட்டு இருபத்தஞ்சாயிரம் டெபாசிட் பண்ணியிருக்காரு. அவர் அவங்க அக்கௌண்ட் நம்பர் சொல்லியிருக்காங்க, அந்த அக்கௌண்ட் நம்பருக்கு இருபத்தஞ்சாயிரம் டெபாசிட் பண்ணியிருக்காரு. டெபாசிட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் பொறுத்து கால் பண்ணுறாங்க, இருபத்தஞ்சாயிரம் பத்தலை. அந்த லேடி வந்து ஃபோன் பண்ணி அழுகுறாங்களாம், இந்த மாதிரி இருபத்தஞ்சாயிரம் பத்தலை, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொன்னோன்னே, சரி இருங்க நான் இன்னொரு முப்பதாயிரம் என் ஃப்ரெண்டுக்கிட்ட வாங்கி போடுறேன்னு சொல்லிட்டு இன்னொரு முப்பத்தி ஏழாயிரம் வாங்கி போட்டிருக்காரு. முப்பத்தி ஏழாயிரம் வாங்கி போட்டு அதே ஸ்டேட் பேங்க்கில் மறுபடியும் போய் டெபாசிட் பண்ணியிருக்காரு. டெபாசிட் பண்ணிவிட்டு இவர் என்ன பண்ணியிருக்காரு, ஏர்போர்ட் வர வழியில் ஒரு மெடிக்கல் ஷாப்பில் போய் நம்ம ரூம் போட்டிருக்காருல்ல, அதுக்கு மாத்திரை வாங்கியிருக்காரு. மாத்திரை வாங்கி வாங்குறப்ப மெடிக்கல் ஷாப்பில் இருக்கிறவர் ஒரு கேட்டிருக்காரு, என்னங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃபாரின்லேருந்து வராங்க, வந்த உடனே அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பவுன்ஸுல இருக்கான், மாத்திரை காசு இல்லைன்னு அவர் இன்ட்டு கொடுத்துரு, இந்த மாதிரி இது ஃப்ராடாக கூட இருக்க வாய்ப்பு இருக்குங்கன்னு சொல்லிட்டு அவர் இன்ட்டு கொடுத்துருக்காரு மெடிக்கல் ஷாப்பில் இருக்கிறவர். அதுக்கப்புறமா இவர் என்ன பண்ணியிருக்காரு, யோசிச்சு சரி என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு மறுபடியும் அவங்களுக்கு கால் பண்ணோடனே அவங்க மறுபடியும் அழுகுறாங்க. அழுது இந்த மாதிரி ஒரு த்ரீ தௌசண்ட் மட்டும் இருந்தால் போதும், அப்புறம் ஒரு ஃபைவ் த்ரீ தௌசண்ட் சொல்ல ஃபைவ் தௌசண்ட் சொல்லியிருக்காங்க, ஃபைவ் தௌசண்ட் மட்டும் இருந்தால் போதும், நான் வந்து கொஞ்சம் வெளியே வந்துடுவேன்னு சொன்னோடனே ஃபைவ் தௌசண்ட் இல்லாமல் நிற்கிறாங்களாம். அதுக்கப்புறம் கஸ்டம் டெல்லி கஸ்டம்ஸ் வந்து ஒரு கால் வர மாதிரி வந்திருக்கு. இந்த மாதிரி மேடம் வந்து நின்றுட்டு இருக்காங்க, அவங்க ஒரு ஃபைவ் தௌசண்ட் கட்டி ஆகணும், இல்லைன்னா அவங்க வெளியே வர முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு டெல்லி கஸ்டம்ஸ் வந்து கால் வரவோ இன்னொரு ஃபைவ் தௌசண்ட் எடுத்து போய் போட்டிருக்காரு. ஃபைவ் தௌசண்ட் போட்டுட்டு போய் ஏர்போர்ட்டில் நிற்கிறாரா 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 மறுபடியும் அந்த நம்பருக்கு கால் பண்ணுறாரு, கால் சுவிட்ச் ஆஃப். அதோட கால் ரீச் ஆகலை. அதுக்கப்புறம் ஒரு டூ டேஸ் கழிச்சு என்ன பண்ணுறாரு, போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. இந்த மாதிரி எஸ்பிஐ பேங்க் அக்கௌண்ட்டில் காசு போட்டேன், என்னை ஏமாற்றிட்டாங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. ஸ்டேஷனில் என்ன பண்ணுறாங்க, போய் பேங்க்கில் ஒரு வாட்டி விசாரிச்சுன்னு வந்துடுறேன்னு சொல்லி பேங்க்கில் போய் விசாரிக்கிறாரு. விசாரித்த உடனே அங்கே இருக்கிற மேனேஜர் காட்டுறாராம், அதே நாளில் லட்சக்கணக்கில் பணம் போட்டிருக்காங்க அதே அக்கௌண்ட்டுக்கு. ஒரே நாளில் ஒரே செட்டப்பில் லட்சக்கணக்கில் மக்களை ஏமாற்றிருக்காங்க. பத்து பேர்கிட்ட அக்கௌண்ட்டில் பணம் போட்டிருக்காங்க. அவங்க இத்தனை பேர் ஏமாற்றிருக்காங்க ஒரே ப்ராஜெக்ட்டுக்கு. இதனால நம்ம என்ன சொல்ல வரோம்னா, ஃபேஸ்புக்கில் எதனா ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் தெரியாத நபர்கள் யாராவது வந்தால் கூட ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் அக்செப்ட் பண்ணாதீங்க, பண்ணி வீணாக ஏமாறாதீங்க. அதுவும் பொம்பளை பொ பொண்ணு மாதிரி பேசுகிறாங்களா இல்லை பொண்ணா இல்லை அந்த மாதிரி ஆப் எதனா யூஸ் பண்ணி பேசுகிறாங்களா எதுவுமே நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால் தயவுசெய்து சொல்கிறேன், இதை வந்து யூஸ் பண்ணாதீங்க. வந்தால் கூட அக்செப்ட் பண்ணாதீங்க, அதை இக்னோர் பண்ணிவிட்டு உங்கள் வேலை என்னவோ அதை பாருங்கள். நிறைய ஏமாத்துறது இந்த ஃபேஸ்புக் ஐடி மூலமாக தான் ஏமாத்துறாங்க. அதனால் நண்பர்களே உஷாராக இருந்துங்க.